வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வினாயன் ஒன்று. கப்பல் பறவையின் வேறு பெயர்கள் யாவை? கப்பல் கூடை கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை. கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை. வினாயன் இரண்டு. மானுடவியலாளர்கள் உலகின் மனித காலடி தடங்களை எங்கிருந்து பெற்றனர்? மானுடவியலாளர்கள் உலகின் காலடி தடங்களை எங்கிருந்து பெற்றனர்? கிழக்கு ஆப்பிரிக்காவின் தான்சானியா பகுதியிலிருந்து பெற்றனர். வினாயன் மூன்று. ஆரவல்லி குன்றுகளில் மிக உயரமான சிகரம் எது? குர்சிகான், உயரம் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர். வினாயன் நான்கு. இந்தியா பணக்குறியீட்டை உருவாக்கிய ஆண்டு எது? இந்திய பணக்குறியீடு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ரெண்டாயிரத்தி பத்து. வினாயன் ஐந்து. புவி அதன் மீது செயல்படுத்தப்படும் விசை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? புவி அதன் மீது செயல்படுத்தப்படும் விசை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை புவியீர்ப்பு விசை. வினாயன் ஆறு. ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு வரும் பறவைகள் எது என ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு வரும் பறவை எது என ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது? விடை செங்கால் நாராய். வினாயன் ஏழு. காலடி தடங்களை ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் பகுப்பாய்வின் பெயர் என்ன? காலடி தடங்களை ஆய்வுக்கு உட்படுத்தப்படும் பகுப்பாய்வின் பெயர் என்ன? விடை கதிர் இயக்க பகுப்பாய்வு. வினாயன் எட்டு. இந்தியாவிலுள்ள தார் பாலைவனம் உலக பாலைவனங்களில் எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? விடை பதினேழாவது இடத்தை பெற்றுள்ளது. வினாயன் ஒன்பது. சிபி வங்கி எப்போது தொடங்கப்பட்டது? ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பேங்க் சிபி எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. உலக புகழ்பெற்ற மோனாலிசா ஓவியம் எங்கு வைக்கப்பட்டுள்ளது? பாரிஸில் உள்ள லூவ்ரே தேசிய கலைக்கூடத்தில் வைக்கப்பட்டுள்ளது.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.